உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அதை உனக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. உனக்காக இத்தனை நன்மைகள் இருக்குது, உனக்காக இத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்குது. யாரு? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு, ஆவியை பெற்றவர்களுக்கு. ஆவியானுடைய கிரியை, ரட்சிக்கப்படுதலே ஆவியானுடைய கிரியை. நேற்று பைபிள் கிளாஸ்ல கூட சொன்னேன், நான் ரட்சிக்கப்படுதலே யாருடைய கிரியைன்னு சொன்னேன்? ஆவியானுடைய கிரியை. அவர் வந்து நமக்குள்ள கண்ணை திறக்கிறாரு. இப்ப நான் நிறைய பேருக்கு சுவிசேஷம் சொல்றோம், ஒரு சிலர் ரட்சிக்கப்படுறாங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்படுறவங்களுடைய கண்களை ஆவியானவர் திறக்கிறார். ஹல்லேலூயா. திறக்க போய் தான் அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. அதே போல நம்முடைய கண்கள்லாம் திறந்திருக்குது. ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்தபடினாலே நம்முடைய கண்கள் திறந்திருக்குது. நமக்கு தான் தேவ சித்தம் வெளிப்படும். நமக்கு தான் தேவன் நமக்காக வைத்திருக்கிற எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும். சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து புரிந்து கொள்ள முடியும். கையை கொடுத்து சொல்லுங்க, புரிந்து கொள்ள முடியும். ஆவியினாலே நாம் புரிந்து கொள்ள முடியும். கண்கள் பிரகாசமாக்கப்பட்டிருக்கிறபடினாலே நாம் புரிந்து கொள்ள முடியும். மனம் புதிதா இருக்கிறதுனாலே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இன்னும் கண்ணை குருடனை போல கண்ணை தடவிட்டே தெரியக்கூடாது. யாராவது எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்களா? என் எதிர்கால குறித்து யாராவது சொல்ல மாட்டாங்களா? உனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரு. நீ ஆவியானவர் உனக்கு வெளிப்படுத்தியே தீர வேண்டும் என்று சொல்லி அந்த உறுதியோடு இருப்பாய் என்றால் நிச்சயமாகவே ஆவியானவர் உனக்கு வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நாம் எப்படி இருக்கணும்? நாம் யூனிக் பர்சனா இருக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்றேன், நம்ம ஒரு கூட்டமா, ஒரு யூனிக் கூட்டமா தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுல இருக்கிற அந்த கூட்டத்தில் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் யூனிக் பர்சன், தனித்துவமானவர்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், இயேசுவுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாமே அவர்கள் யூனிக் பர்சன். அப்போ அவருடைய சிந்தை, பேச்சு, செயல் எல்லாமே வித்தியாசமா இருக்கணும். உலக பிரகாரமான மனுஷனை போல அல்ல. ஹல்லேலூயா. அவருடைய பேச்சு செயல் எல்லாம் வித்தியாசமா இருக்கணும். உங்களுடைய செயல்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கணும். பிரச்சனை வரும்போது எல்லாருக்கும் பிரச்சனை வந்தா எப்படி இருப்பாங்களோ அப்படி நீங்க இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்க சங்கீதம் 112 எடுத்தீங்கன்னா அதுல ஒரு வசனம் நான் சொல்றேன் பாருங்க. சங்கீதம் 112ல glory to Jesus. வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்களேன் முதல்ல இருந்து. ஆ ஆ பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், பலத்திற்கும் செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், வீட்டில் இருக்கும் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். இது ஒரு நம்பிக்கையான வார்த்தை. சொல்லுங்க, செம்மையானவர்களுக்கு இருளிலும் வெளிச்சம் உதிக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இருள் அப்படி வெளிச்சமாயிரும் அப்படி அர்த்தம் இல்லை. இருள் ஃபுல்லா இருந்தாலும் உனக்காக ஒரு வெளிச்சம் போய்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. ஒரு பாட்டு, பழைய பாட்டு உண்டு. அது எனக்கு பாட்டு வேர்ட்ஸ் மறந்து போயிட்டு பாட்டும் எனக்கு சரியா ராகம் தெரியாது. அதில் ஒரு வார்த்தை என்ன வரும்னா, அதாவது அதனுடைய அர்த்தம் என்னுடைய பாதை காட்டும் மா யெகோவான்னு நினைக்கிறேன். அப்படி அந்த பாட்டு, அந்த பாட்டில் எனக்கு ஒரு அடி மாத்திரம் வெளிச்சம் காட்டும் அப்படின்னு அவர் பாடுவார். அந்த பாட்டை ஒரு அடி மாத்திரம், அதாவது சுத்தி இருட்டு இருக்குது, நான் நடக்கிறதுக்கு ஒரு அடி மாத்திரம் வெளிச்சம் காட்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்துல அவர் பாடுகிறதாக அந்த பாட்டு இருக்கும். எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செம்மையானவர்களுக்கு இருளிலும், சத்தமா சொல்லுங்க எல்லாரும், செம்மையானவர்களுக்கு இருளிலும் வெளிச்சம் உதிக்கும். தொடர்ந்து வாசிங்க. அவன் இரக்கமும் உள்ளவன், இறங்கி கடன் கொடுத்து நியாயமானபடி நடப்பிப்பான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். இதை தான் சொல்ல வந்தேன் நான். துர்ச்செய்தியை கேட்டான் பயப்பட மாட்டான். நீதிமான், தேவ பிள்ளை, ரட்சிக்கப்பட்டவன், மனம் புதிதாக்கப்பட்டவன், மனம் மறுரூபமாக்கப்பட்டவன். அவன் எப்படி இருப்பான்? துர்ச்செய்தி வந்தாலும் அவன் என்ன செய்ய மாட்டான்? பயப்படக்கூடாதுங்க. அவன் தான் நீதிமான். கலக்கம் அடையக்கூடாது. உனக்கு விரோதமா ஒரு பிரச்சனை வருது, ஒரு போராட்டம் வருது, பயப்படாத. என்ன? அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். வாசிங்க, திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க. துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்பட மாட்டான். ஏன் பயப்பட மாட்டான்? அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். ஹல்லேலூயா. அவன் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதும் இல்லை. அந்த வசனம் நீதிமொழியில் அப்படி ஒரு வசனம் இருக்குது. நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதும் இல்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதும் இல்லை அப்படின்னு. அப்படின்னு அவன் அழிவு நிச்சயம், இவன் என்றென்றைக்கும் அழிவில்லாதிருப்பான். ஹல்லேலூயா.
பைபிள்ல நீதிமான், அதாவது நாம் ரட்சிக்கப்படுவதற்கான வசனத்தை குறித்து யாக்கோபுல சொல்றாரு, நீங்கள் அழிவுள்ள வித்தினால் அல்ல அழிவில்லாத வித்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு. நீங்க யாக்கோபு நிருபத்தை எடுத்தீங்கன்னா அதுல அந்த வசனம், அது ஒரு அருமையான வசனம். யாக்கோபு நிருபத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல அவர் சொல்றாரு, யாக்கோபு சொல்றாரு, நீங்கள் அழிவுள்ள வித்தினாலே அல்ல. ஸ்தோத்திரம், praise the Lord, glory to Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சார். யாக்கோபா பேதுருவா? Glory to Jesus, hallelujah. கரெக்டாக அந்த வசனத்தை எடுக்க தெரியல. அவர் சொல்றாரு, பேதுரு தானே, பேதுருல சொல் வாசிங்க, 1 பேதுரு 1:23. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, நிக்கிறதும். பாத்தீங்களா, அவர் சொல்றார் பாருங்க, நீங்கள் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறது. உனக்குள்ள வந்திருக்கிற வித்து எப்படிப்பட்ட வித்து? விதை. வித்துனா என்னது? வித்துனா என்னது? விதை. உனக்குள்ள ரட்சிப்புங்கிற காரியம் வர்றதுக்கு ஒரு விதை போடப்பட்டது பாரு, அதுல இருந்தா ரட்சிப்பு வந்துச்சு. அந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது? எதுல இருந்து தொடங்கினது? அழிவில்லாத வித்து. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன். அப்ப உனக்குள்ள உன்னை அழிக்கிறதுக்கான வித்து அல்ல, அழிவில்லாத நித்திய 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 நித்தியமாய். ஹல்லேலூயா. அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ரட்சிப்பை குறித்து சொல்ற. ஜெனிப்பிக்கப்படுவதுன்னா என்ன அர்த்தம்? ரட்சிக்கப்படுவது. மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னா மறுபடியும் ஜென்மம் எடுக்கிறேன்னா எதை குறிக்கிறது? அது ரட்சிப்பை சொல்லுகிறது. மறுபடியும் பிறத்தல் அப்படிங்கிறோம்ல. தெரியுதா உங்களுக்கு? புரியுதா நான் சொல்றது? புரியுதா? ஏதாவது புரியுதா? மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் பிறந்ததை சொல்றாரு. அதுல எப்படி மறுபடியும் பிறந்தோமா? அழிவுள்ள வித்தினால் அல்ல, நமக்குள்ள போடப்பட்ட விதை அழிவுள்ளதல்ல, இது அழிவில்லாத வித்து. இந்த அழிவில்லாத வித்து எனக்குள்ள பிறப்பிக்கிற எல்லாமே அழிவில்லாதது. எனவே துர்ச்செய்தி எனக்கு விரோதம் வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன்? பயப்பட மாட்டேன்.